ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. யோகம் ராஜயோகம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K.Ram. 7/11/2025 Vishuvavasu வருடம் ஐப்பசி மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. பிற்பகல் 2:48 பின்பு திருதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் கிருத்திகை. காலை 6:58 பின்பு ரோகிணி. பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. பிரசன்ன சாஸ்திரப்படி முழு மனதோடு முயற்சி செய்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரம்தான். ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலம் காலை 7:30 9 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 7, விதி எண் 9. பிரபஞ்ச சாஸ்திரப்படி 7ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் 9ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் ஏற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய நன்மையான நாளாக அமையும். பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் கனவு நிறைவேறும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, வெகுமானம் அதிகரிக்கக்கூடிய, அயல்நாட்டு பயணங்கள் அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கலிகால வாழ்க்கைக்கு கல்வி மட்டுமே போதுமானதல்ல என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க கோலவிழி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IR.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நன்மையான விஷயங்கள் உண்மையாக நடக்கும். ராசியிலேயே சந்திர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அச்சம் இல்லாத செயல்பாடுகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெள்ளை மனசு உள்ளவனுக்கு தொல்லைகள் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க முருகப்பெருமான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JR. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மறுப்பே இல்லாத மாற்றங்கள் கிடைக்கும். லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வரவுக்கு மேலே செலவுகள் அப்படிங்கிறத விட செலவுக்கு மேலே வரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டப்பட்டு உழைச்சவங்க இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க வீர ராகவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கிளி பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KP. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விவேக செயல்பாடு வெற்றிகளை கொடுக்கும். அனுகூலமான மனிதர்களை சந்திக்கக்கூடிய, அரசாங்க வகையில் ஆதாயம் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவுகளை நம்பி வாழ்வதை விட உழைப்பை நம்பி வாழ்வதே நல்லது என்பதை மனதில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க நாராயணமூர்த்தி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LQ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியம் அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய முன்னேற்றமான சூழல் மிகுதியாகும். ஆட்டோ மொபைல் சம்பந்தப்பட்ட வியாபாரத்துறையில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திட்டம் இல்லாத குடும்பத்திற்கு சட்ட உதவி தேவைப்படும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க சாமுண்டேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MN. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதனைக்கான சூழல் உருவாகும். பண உதவி கிடைக்கக்கூடிய, தன வருமானம் பெருகக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் உதயமாகும். சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால ஆடம்பரமான சூழல் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முகநூல் காதல், முகநூல் நட்புகளிடம் எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க ஊர்த்துவ கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QL.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவி கிடைக்கும். ராசியிலேயே சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தோடு இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அங்கத்தில் தங்கம் இருப்பதை விட உள்ளத்தில் தங்கம் சொலிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க முல்லைநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PK. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு க்ஷேம லாபங்கள் பெருகும். அதாவது ஜென்ம ராசிக்கு சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உடல் ரீதியான வகையில் க்ஷேமங்கள் அதிகரிக்கும். லாபஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே தொழில் ரீதியான வகையில் லாபங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எண்கள் இல்லாத கணிதம் இருக்கலாம், பெண்கள் இல்லாத உலகம் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க தாய் மூகாம்பிகை தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QJ.
தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மனோதிடம் அதிகரிக்கும். அதாவது மனோகாரகன் சந்திர பகவான் ஜென்ம ராசிக்கு ரிஷப ராசியில் உச்சபலம் பெற்று இருக்கிறதுனால எவ்வளவு பெரிய சிக்கலான சூழல் இருந்தாலும் தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கஷ்டப்பட்டு வந்தவர்கள் நஷ்டப்படுவதில்லை என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க மங்களாம்பிகா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RI. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகளும் சிறப்புகளும் அதிகரிக்கும். அதாவது கடந்த கால பொறுமையை நேசித்த ஒரு சில பேருக்கு பெருமையான வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் அருமையாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொர்க்கத்தில் திருமணம் நிச்சயிக்கப்படுவதையும் ரொக்கத்தில் திருமணம் நிச்சயிக்கப்படுவதையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க மலையாள கருப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SH. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் வெகுமதி மிகுதியாகும். ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால வண்டி வாகன யோகங்கள் அதிகரிக்கும். வாகன கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விடுபடக்கூடிய சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கல்வியில் தேர்ச்சி பெறுவதை விட வாழ்க்கையில் தேர்ச்சி பெறுவது கடினமானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க கற்பக லட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் முற்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TJ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்களுக்கு விடை கிடைக்கும். மங்களகாரகன் செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால சுப செய்திகளை சந்திக்க முடியும். சுபகாரியம் உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இஷ்டப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க பட்டத்தரசியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UF. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய Rajayogam நிகழ்ச்சியில் ஆன்மீக தகவல் மற்றும் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam டாக்டர் K. Ram.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.